அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் கூட இந்த விலாக் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஒரே ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டு நமக்கு வந்து போர் அடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ, அந்த கட் பண்ணுறது எந்த மாதிரி வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், எப்படி வந்து ஸ்டிச் பண்ணால் ஈஸியாக இருக்கும், கட்டிங் பண்ணால் ஈஸியாக இருக்கும், அந்த மாதிரி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிகினருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்யாண ஆர்டர்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. இந்த ஆடி மாதம் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா டெய்லருக்கு கொஞ்சம் வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து எனக்கும் நிறைய ரெஸ்ட்டு கிடைச்சது. அந்த டைமிங்கில் சரி சும்மா இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விசேஷம் வரும் இந்த டைமிங்கில். கோயில் விசேஷம் அதெல்லாம் வந்து வரும். அடுத்து வந்து நிறைய கல்யாணம் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நிறையா வரும். டெய்லரிங் பொறுத்த வரைக்கும் அப்படி தான். சீசன் வந்தால் தான் வந்து நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க்குமே வந்து நமக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். சில டைம் வந்து நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து தோணும், என்ன ஆர்டர்ஸே ஒன்றுமே வரமாட்டுது அப்படின்னு நினைப்பேன். நான் நினச்சிட்டு தான் இருந்தேன், என்னடா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கே அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நம்ம சிஸ்டர்ஸ் வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு வந்து தைக்க தெரியும் சிஸ்டர், ஆனால் வந்து யாருமே வந்து தர மாட்டேங்கிறாங்க, அதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து ஆர்டர் வரும், ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் தைக்க தெரியும், உங்களுக்கு வந்து நல்லா தைக்க தெரியும் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்து நிறைய கஸ்டமர் வருவாங்க. நம்ம வந்து தையல் கற்றுக்கிட்ட ஸ்டார்டிங்லிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட யாரும் வந்து தைக்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டு ஒரு ட்ரெஸ் எடுப்பாங்க, அதை ஈஸியாக வந்து யாருக்கிட்டையாச்சும் கொடுத்து தைச்சி கொடுங்கன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி தான் நமக்கு வந்து தைக்க தெரியும் அப்படின்னா ஒருத்தவங்க வந்து ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு சேலை ஓரடிக்கிறது, சுடிதார் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட தருவாங்க. அதை வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அடுத்து வந்து ப்ளவுஸ் தைக்க தெரியும் அப்படின்னா வந்து நம்மக்கிட்ட 1-2 கொடுத்து பார்ப்பாங்க. அதை வந்து நம்ம அழகாக தைச்சி கொடுத்துட்டோம், அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட தான் வருவாங்க. இன்னும் அவங்க கூடயே சேர்த்து இன்னும் 2-3 கஸ்டமர் வந்து சேர்த்து கூட்டிகிட்டு வருவாங்க. இதுதான் வந்து டெய்லரிங் உள்ள சீக்ரெட்டே. நம்ம வந்து தைச்சி கொடுக்குறத வந்து நீட்டாக ஒரு நல்லா ப்ரொஃபஷனலாக நல்லா நீட்டாக வந்து நம்ம தைச்சி கொடுத்தோன்னாலே போதும், அவங்களே வந்து இன்னும் நிறைய கஸ்டமரை வந்து நமக்கு அறிமுகப்படுத்துவாங்க. இப்படி தான் வந்து டெய்லரிங்கில் நிறைய ஆர்டர்ஸ் வந்து வரும். அதனால் கண்டிப்பாக ஆர்டர்லாம் வரும், ஃபீல் பண்ணாதீங்க. தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் நிறைய நிறைய கற்றுக்க வந்து முயற்சி பண்ணுங்கள். நீட்டாக வந்து ஓரத்தையல் இடத்தையல்லாம் போடுறது வந்து நீட்டாக போடுங்க. தையலை பார்த்து தான் வந்து நிறைய இம்ப்ரெஸ் ஆவாங்க.
இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சாரியை ஃபுல்லாக நான் ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு அங்கங்கே போட்டு வைக்காமல் ஃபஸ்ட்டு சாரியெல்லாம் ஓரடித்து எடுத்து வச்சிடலாம் சொல்லி அதை தான் வந்து ஓரடித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய ஆர்டர் கிடைக்கும் போது அப்படியே ப்ளவுஸ் எடுத்துகிட்டு சேலையை வந்து ஒரு இடத்துல அப்படியே வந்து மூலையில் வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய நமக்கு இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஏதோ நம்ம தச்சு வைக்காத மாதிரியே நமக்கு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்த உடனேயே வந்து சேலை இந்த மாதிரி ஓரம் அடித்து முடிஞ்சது அப்படின்னா கஸ்டமர்கிட்டே கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம வீடும் வந்து நீட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வீடையும் அடைச்சி அடைச்சி வச்சுட்டே இருப்போம். அதுவே வந்து ஒரு பெரிய பாரமாக இருந்த மாதிரி இருக்கும். கையோட ஓரம் அடித்து இந்தாங்க கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுத்துட்டோன்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். அது மாதிரி ஓரடிக்கிறதுனா பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து அழகாக 100 ரூபா 150 ரூபா அப்படி சம்பாரிச்சிட்டு போகிற ஒர்க் இது. ஒரு நான் இப்போ 7 சேலை போல் வந்து ஓரம் அடித்தேன். ஒரு சேலைக்கு வந்து எங்கள் சைடு பார்த்திங்கன்னா 20 ரூபா. அப்போனா 7 சேலைக்கு 140 ரூபா. ஜஸ்ட்டு வந்து ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம அழகாக சம்பாரிச்சலாம். நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க்கில் தான் வந்து நிறைய காசு கிடைக்கும். சுடிதார் கை வைக்கிறது, அப்புறம் வந்து இந்த ஃபர்தாலாம் கட் பண்ணி தைக்கும் போது பார்த்திங்கன்னா அசால்ட்டாக 50 ரூபா அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதனால் ஆல்ட்ரேஷன் ஒர்க் யாராவது வந்து கொடுத்தாங்க, என்ன ப்ளவுஸே தர மாட்றாங்க, இந்த வேலை மட்டும் நம்மக்கிட்ட தர்றாங்க அப்படின்ட்டு வந்து செஞ்சு கொடுக்காம இருந்துடாதீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒர்க்கெலாம் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ப்ளவுஸ் தைக்கிறத காட்டிலும் அதுலெல்லாம் வந்து நல்லா சம்பாதிக்கலாம். இன்னும் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் என்கிட்ட வந்து தச்சுட்டு போகிறாங்க, ஆனால் காசே கொடுக்க மாட்றாங்க, நான் காசு கேட்டால் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, சண்டை போட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரு ஒன்று தான். சில பேர் வந்து அவங்களும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு தைச்சி கொடுக்குறாங்க, அதனால நம்ம கையோட காசு கொடுத்துட்டு தான் வாங்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி தாங்க நாளைக்கு வந்து தந்துடுறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிட்டு கொடுக்காம அப்படியே பல மாதக்கணக்காக இழுக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது உங்கள் ஏரியா சைடு மட்டும் இல்லை, எல்லா ஏரியா சைடும் அது நடக்க தான் செய்யுது. அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களா வந்து திருந்தினா தான் உண்டு. நம்ம அவங்கள்ட்ட கேட்டு அவங்கள்ட்ட சண்டை பிடிச்செல்லாம் அதெல்லாம் வாங்க முடியாது. அவங்களுக்கா வந்து தெரியணும், அவங்களும் கஷ்டப்பட்டு உக்காந்து தைக்க தானே செய்கிறாங்க. அந்த டைமில் அவங்க வேறு வேலை பார்த்துட்டு போயிடலாம், ஏன் நிம்மதியாக வந்து தூங்கி கூட எந்திரிச்சிடலாம். நம்ம ட்ரெஸ்ஸை வந்து அவங்க தைச்சி கொடுத்தாங்க, அவங்களுக்கு நம்ம கரெக்டாக காசு கொடுத்துடணும். அந்த மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணணும். அடுத்தவங்க சொல்லி இல்லைன்னா வந்து தச்சு கொடுத்தவங்க காசு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டு அதை வாங்குறதுலாம் வந்து வேஸ்ட்டு. அவங்களா வந்து நினைக்கணும். அந்த மாதிரி மக்கள் வந்து எப்படி மாறுவாங்கன்னு தெரில. எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் வந்து அப்படி தான் இருக்காங்க சிஸ்டர். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களா திருந்தினா தான் உண்டு.
அப்படி உள்ளவங்களுக்குலாம் என்ன பண்ணுங்க, அவங்க ஒரு நிறைய ஒரு 5 ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா 3 ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கொடுக்கும்போது காசு தராங்களா என்னன்னு பாருங்கள். அப்படியா தரல அப்படின்னா அந்த 2 ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணாதீங்க, அப்படியே பெண்டிங்லேயே வைங்க. திருப்பி வந்து எனக்காவது அந்த 2 ப்ளவுஸை வந்து கேட்கும் போது நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு வந்து பணம் கொடுங்க, நான் இதை வந்து தச்சு தர்றேன் அப்படின்னு வந்து கேளுங்க. ஏன்னா நம்ம வந்து உழைக்கிறோம், அவங்களுக்கு எல்லா டைமுமே நம்ம ஓசியில் வந்து தைச்சி கொடுக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அப்படியேப்பட்ட கஸ்டமர் வந்து நமக்கு தேவையே கிடையாது இல்லை. நம்ம கஷ்டப்பட்டு தைச்சி கொடுத்து அது வந்து நம்ம எதுக்கு தைக்கிறோம், நம்ம செலவுக்கு அது ஆகும் அப்படின்னா தானே தைக்கிறோம். அவங்க அது கூட புரிஞ்சுக்காம பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது? அப்படி கஸ்டமரே நமக்கு வேண்டான்னு நீங்கள் வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுக்காம இருக்கிறதே பெட்ரு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஓகே, நான் வந்து சேலையெல்லாம் ஃபுல்லாக ஓரம் அடித்து அந்த கட்டைப்பையில் வந்து எடுத்து ஒரு ஓரமாக வந்து வச்சிட்டேன். எனக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, அது வந்து தைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அதில் வந்து மைண்ட் செட்டில் இருக்கக்கூடாது. அதனால் நான் ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு கட் பண்ண ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். லைனிங் வந்து அவங்களே வாங்கி தான் கொடுத்துருந்தாங்க. மொத்தமாக ஒரே அளவு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. இந்த மாதிரி மொத்தமாக ஒரே அளவு உள்ள ப்ளவுஸ்னால் வந்து நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவேன். ஒரே ஒரு லைனிங்கில் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு டைமும் மிச்சமாகும். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம சிஸ்ஸர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கணும். அப்படி வைக்கல அப்படின்னா நமக்கு கை வலிக்கிற மாதிரி இருக்கும், ஷோல்டர்லாம் வலிக்கும். அதனால் இந்த மாதிரினா கட் பண்ணும்போது நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க சிஸ்ஸர். மேக்ஸிமம் வந்து நம்ம கிளாத் கட் பண்ணும்போது நம்ம சிஸ்ஸர் வந்து ஷார்ப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நமக்கு ஷோல்டர் வலி, கையெல்லாம் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சிஸ்ஸர்லாம் வந்து நல்லா பிராண்டடாக பார்த்து நல்லா ஷார்ப்பாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அப்படியே போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா ப்ளவுஸுமே வந்து ஒரே அளவோட கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஓகே, இந்த கிராஸ்லாம் கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ப்ளவுஸ்க்கே இந்த கிராஸ் பகுதி தான் வந்து அந்த ஃப்ரண்ட் சைடு தான் ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்து பத்திரமா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவ் ஒரே அளவாக வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நம்ம வந்து அந்த சைடு வந்து ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல நான் அந்த மேலே உள்ள கிளாத்தில் நான் அடையாளப்படுத்தியிருந்தேன், லைன் போட்டு விட்டுருந்தேன். அதே மாதிரி எல்லா ஸ்லீவ்லேயுமே நான் வந்து போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம எடுத்து வைக்கிறதுனால நமக்கு தைக்கும் போது அளவு ப்ளவுஸை எடுத்து எடுத்து வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிற தேவையே இருக்காது. அதே மாதிரி சென்டரில் நாச் வந்து போட்டுக்கோங்க. எங்கெல்லாம் வந்து நம்ம தையல் வருதோ அங்கே வந்து நாச் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான்.
ஒருத்தவங்களோட ஃபுல்லாக வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது ஃபுல்லாக வந்து ஒரே அளவு உள்ள ப்ளவுஸ், அதனால் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே 2 தடவை வீடியோ பார்த்துட்டு வந்து ஸ்டிச் பண்ணிட்டு போயிருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால மறுபடியும் வந்து அவங்க ரிலேட்டிவ் அவங்கள்ட்ட வந்து சொல்லிவிட்டு திருப்பி வந்து வந்திருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன், உங்களுக்கு தைச்சது வந்து பிடிச்சிருந்ததா அப்படின்னு. பிடிச்சிருந்தனால தான் சிஸ்டர் மறுபடியும் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நிஜமாலுமே வந்து அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. நீங்களுமே வந்து என்ன மாதிரி வீட்டில் இருந்தே வந்து தாராளமாக தையல் கற்றுக்கலாம். என்ன வந்து நினச்சிக்கோங்க, நான் நிஜமாக வந்து எங்கேயுமே போய் வந்து தையல் கற்றுக்கல. என்னோட ஒரு முயற்சினால நான் வீட்டிலே இருந்து ஃபோன் பார்த்து மட்டுமே தான் வந்து கற்றுக்கிட்டேன். உங்களாலையும் கண்டிப்பாக வந்து வீட்டில் இருந்து ஃபோன் பார்த்துட்டே வந்து கற்றுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போது நான் அந்த கையில் வச்சுருக்கேன்ல இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து சாரீலேருந்து அந்த ஸ்லீவுக்கு மட்டும் சாரீலேருந்து ஒரு 10 இன்ச்சுக்கு வந்து கிளாத் கட் பண்ணியிருந்தேன். கட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுதான் வந்து அந்த ப்ளவுஸு. சாரீலேருந்து அந்த ஸ்லீவுக்கு மட்டும் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதனால் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சில பேருக்கு வந்து டவுட் வரலாம், சாரீலேருந்து இவ்வளோ கிளாத் கட் பண்ணால் ப்ளீட் வந்து கம்மியாகுமே சிஸ்டர் அப்படின்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து ப்ளீட் கம்மியாகும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டின் கிளாத் இருந்ததுன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுக்கலாம். இதே வந்து ஒல்லியாக இருக்காங்கன்னா பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சாட்டின் கிளாத், அதை நார்மலாக நம்ம காட்டன் கிளாத் வாங்கினா வந்து அந்த சுருங்கிரும். அதனால் சாட்டின் கிளாத்தில் நம்ம வாங்கி அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுட்டா நம்ம வந்து மடிப்புக்குள்ளே போயிடும், நமக்கு வெளியில் எதுவுமே தெரியாது. அது மாதிரி ப்ளீட்டும் வந்து நமக்கு கம்மியாகாது. நான் 2 ப்ளவுஸ்க்கு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த ப்ளவுஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களோட ப்ளவுஸை இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து ப்ளீட் கம்மியாக வர்றது அந்த மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சாட்டின் கிளாத் வாங்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு மீட்ரு வந்து 50 ரூபாயிலேருந்து 55 ரூபாய் வரைக்கும் தான் இருக்கும். நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் கூட நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நான் 2 ப்ளவுஸ் வந்து நான் ஒரே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நிறைய ப்ளவுஸில். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்துட்டு நான் இன்னும் ஸ்டிச் பண்ணலை. வாங்கிட்டு வந்து ஒரு 3 டேஸ் போல் ஆயிடுச்சு. இன்னும் அப்படியே வந்து அந்த கட்டு கூட ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். வழக்கத்தை விட இந்த தடவை ரொம்பவே வந்து கம்மியாக தான் நானும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நானுமே வந்து கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தாலே தெரியும், நான் வீடியோவும் போடுறதில்ல.
கொஞ்சமாக தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் இந்த தடவை. என்னாச்சுன்னு எனக்கே தெரியல. வழக்கமாக வந்து ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட்டுனா பார்த்திங்கன்னா நான் 1000 துணிக்கிட்ட வந்து தச்சிருவோம். இந்த தடவை ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டே பார்த்திங்கன்னா நான் வெறும் 150 தான் வந்து தைச்சிருக்கேன் இந்த தடவை. அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா செகண்ட் ஷிஃப்ட் வந்து வந்துருச்சு. இப்போ தான் போயிட்டு இன்னொரு 100 வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இன்னும் அதை தைக்கக்கூட இல்லை. இப்படி தான் வந்து போகுது. கொஞ்சம் சோம்பேறியாகவும் போயிட்டுருக்கு. நானுமே வந்து சுறுசுறுப்பாக வர வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.